கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உண்மையிலே இந்த மூன்று நாட்கள் தொடர் நடந்த இந்த கருத்தரங்களை வந்தது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். விசேஷமாக இலங்கை தேசத்துல திருகோணமலையிலிருந்து இந்த பட்டணத்துல இந்த இதுவரை கர்த்தர் உதவி செய்தால் உண்மையிலே விசாக்கு போட்ட பொழுது பலருக்கு இந்த சுவிட்சர்லாந்து தேசத்துக்கு வர்றது என்று சாதாரண காரியம் இல்லை. பலருக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா ஆண்டவருடைய பெரிய கிருபையினால இலங்கை சார்பாக இந்த சுவிட்சர்லாந்து தேசத்துல இந்த செமினார்ல கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அதோடு கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நடந்ததான ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு காரியங்களும் என்னுடைய வாழ்க்கையை ஆழமாய் மாற்றியது. ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தார். அது மாத்திரமல்ல, உண்மையிலே ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும், நான் ஒரு பாஸ்டர் மகனா இருந்தாலும் நாங்கள் அநேக பாடலுக்கு போய் வருவோம். ஆனா பாஸ்டருடைய மகனுடைய சாட்சி என்னுடைய வாழ்க்கையில என்னை அதிகமாய் ஊழியத்தை உற்சாகப்படுத்தியது. சுவிட்சர்லாந்து தேசத்திலே இலங்கையிலிருந்து இந்த சுவிஸுக்கு வர எனக்கு எல்லாருக்கும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனா இலங்கையில தேவன் எனக்கு ஒரு கிருபையை அவர் வாய்ப்பை தந்தார். இந்த கருத்துல நாங்கள் பங்கடைவோம். இதுல கற்றுக்கொண்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து தேவன் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து நம்முடைய வாழ்க்கையில மகிமைப்படுவாராக. இந்த ஊழியத்தையும் பாஸ்டரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. God bless you.